அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் குடிவில் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம். லோகர் வருவதற்கான குடிவில் பள்ளிவாசல். காட்டுக்குள்ளே இந்த பீலுக்குள்ளே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அழகாக கட்டுப்பட்டிருக்கு. வேறு அங்கேயெல்லாம் தண்ணி வசதி குறையா, அதனால் நாங்கள் அப்படியே வந்து என்ன பாத்ரூம் எல்லாம் போய் என்ன பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். என்னோட பள்ளிவாசல் பள்ளிவாசல் தோட்டத்தை காட்டுறோம் பாருங்கள். இதெல்லாம் காடு, கடும் வெயில். அதில் இப்படி பள்ளிவாசல், இதான் பள்ளிவாசல் தோட்டம். இப்படி இன்னைக்கு பள்ளிவாசல் உள்ளுக்கு போனால் மஷாலா நல்ல மனோராண்டு இருக்கு. என்ன இதான் பள்ளிவாசல். படிக்காங்க சினாத் மஷ்ரூ கரியத்து சனாத் சவுதியா நமூதஜியா தமீர் ஃபரீக்கு சனாத் தத்தவு மம்லக்கத்து பஹ்ரைன் மஸ்ஜித் சனாத் கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டு கட்டி கொடுத்து அந்த பள்ளி வாயல். உள்ளுக்கு நல்லா இருக்கு மாஷா அல்லாஹ். உள்ளுக்கு போன உடனே நிறைய ஃபேனெல்லாம் சுற்றுது. நல்ல விஸ்தீரமான பள்ளி வாசல். ஒரு ஆட்கள் தொழுகிறதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் எல்லா விஷயமும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். பள்ளி வாசலில் மேல் மாடியும் இருக்குது. இது படியால் ஏறி படியால் ஏறி போய் மேல் மாடியே போகிறோம். ஆனால் மேல் மாடியும் கட்டி கொடுத்தீங்க, பஹ்ரைன்லேருந்து தான் கட்டி கொடுத்தியா? என்ன இது மேல் மாடி. மேல் மாடியில் போய் பாவனையில் போய் அந்த குருவி என்ன அப்படியே நிற்க பாருங்க. என்ன பாவனையில் போய் பெருசா பாருங்க. இப்படி மைக்கெல்லாமே இருக்குது. மேலுக்கு பெருசாக பாவனை இல்லை, ஒற்றை பிடிச்சி போய் கிடக்கு. இதுக்கு பார்த்தா நைமாம் துணி ஜவர்ந்து தெரியுது, மைக்கெல்லாம் தெரியுது மாஷா அல்லாஹ். இந்த குருவி கொண்டு மேலுக்கு கிழக்கெல்லாம் பறந்து திரிஞ்சு கொண்டே இருக்கு. இவ்வளோ மரக்காலாக வைக்கலாம் மாஷா அல்லாஹ். என்ன நிறைய எனக்கு.